Hello friends, welcome to Home Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம தொண்டைக்கு இதமாக ஒரு பால் தான். ஏற்கனவே வந்து ஜவ்வரிசி பால் பார்த்துருக்கோம். இன்றைக்கி இந்த மழைக்காலங்களில் நம்மளுக்கு அப்பப்போ தொண்டையில் வந்து கொஞ்சம் செருமல் அதெல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி முந்தைய ஒரு பாட்டில் வரும் இல்லையா, விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க கிச்சு கிச்சை போக்குங்கன்னு, அதே மாதிரி நீங்கள் இந்த பால் குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சூப்பராக வந்து தொண்டையில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரிலீஃபாக இருக்கும். ஃபர்ஸ்ட் இது தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னங்கிறத பார்த்துடலாம். இந்த டிஷ் பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் வந்து மில்க் எடுத்திருக்கேன். மஞ்சள் தூள், இது நாட்டு சர்க்கரை, இது பனங்கற்கண்டு. இந்த மாதிரி சில்லு சில்லாக இருக்கும். இது நீங்கள் சூடாக ஆற்றுனீங்கன்னா கரைஞ்சிரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு அடித்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக நம்ம பாலில் வந்து டிசால்வ் ஆயிரும், நல்லா கரைஞ்சிக்கிடும். நான் வந்து இப்போ வந்து மிக்சியில் அடிக்காமல் அப்படியே பனங்கற்கண்டு வாங்கினது வச்சுருக்கேன். இந்த ரெண்டில் நீங்கள் ஏதாவது ஒன்று கூட சேர்த்துக்கலாம். ஒன்று நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா பனங்கற்கண்டு, ஏதாவது ஒன்று சேர்த்தா கூட போதும் இனிப்புக்கு. இது மிளகுத்தூள். மிளகுத்தூள் நான் வீட்டில் மிளகு வாங்கி மிக்சியில் திரித்து சலித்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கூட ஒரு நாலஞ்சு மிளகை வந்து உலக்கில் இடித்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பாலை வந்து காய்ச்சிக்கலாம். இப்போ பால் வந்து பேனில் ஹீட் பண்ணிகிட்ருக்கேன். இது ஹீட் ஆகட்டும், நல்லா பொங்கி வரணும். பால் எப்பயுமே பொங்க பொங்க தான் காய்ச்சணும். அப்படின்னா தான் அதில் உள்ள பாக்டீரியாஸ்லாம் வந்து நம்மளுக்கு மறைஞ்சிரும். ஸோ அதனால் எப்பயுமே பால் பொங்க பொங்க காய்ச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதில் என்னென்ன சேர்க்குறதுன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் வந்து it's an antioxidant. So நம்மளுக்கு தொண்டை வலி இருக்கிறவங்களாம் இந்த மஞ்சள் தூள் சேர்த்து சமைச்சிக்கலாம். நான் வந்து ஜஸ்ட்டு ஒரு பிஞ்ச் அவ்வளோதான் போட்டிருக்கேன். மிளகு ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். அதுவும் ஒரு பிஞ்ச் அளவு தான் போட்டிருக்கேன். நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் எல்லாம் சேர்த்து பால் நல்லா ஆற்றிட்டு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கொடுங்க. அதாவது மிளகு வந்து அந்த பிள்ளைங்களுக்கு வந்து தொண்டையில் தட்டும். ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து எல்லாம் சேர்த்து ஆற்றிட்டு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கொடுங்க. நம்ம பெரியவங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாட்டு சர்க்கரை ரெண்டு ஸ்பூன். இந்த நாட்டு சர்க்கரை சேர்த்து பால் குடிச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட நான் பனங்கற்கண்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்மளுக்கு பால் நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி பொங்க பொங்க காய்ச்சிக்கோங்க. பொங்கி வர்றப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ எல்லாம் தயாராக இருக்குது. மஞ்சள் தூள், மிளகுத்தூள் ஒவ்வொரு பிஞ்சு, நாட்டு சர்க்கரை ரெண்டு ஸ்பூனும், பனங்கற்கண்டு ஒரு ஸ்பூனும் போட்டுட்டேன் நான். இது கூட நம்மளுக்கு நல்லா கொதிக்க கொதிக்க காய்ச்சி வச்ச பாலை சேர்த்து ஆற்றிக்கலாம்.
மிளகு பால் ரொம்ப அருமையாக தயாராகிடுச்சு. நான் இப்போ வந்து ஃபில்ட்ரு பண்ணலை. குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கொடுங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், மிளகு பால் பார்த்தீங்க இல்லையா, ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சுல்ல. நீங்கள் ஒரு முறை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஆனால் நீங்கள் இதில் நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, பால் மட்டும் நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கணும். அப்படி இல்லை நீங்கள் நார்மலாக வெது வெதுப்பாக உள்ள பால் இல்லை கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சுட வச்ச பால் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மஞ்சள் வந்து அந்த மஞ்சள் அந்த பச்சை வாடை அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் பாயிலிங் கன்சிஸ்டன்சியில் இருக்கிற ஒரு மில்கை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். அப்போ தான் இந்த பனங்கற்கண்டெல்லாம் நல்லா கரைஞ்சி வரும். குழந்தைகளுக்கு கொடுக்குறா இருந்தால் கட்டாயம் நீங்கள் ஃபில்டர் பண்ணிவிட்டு கொடுங்க. இல்லைன்னா அவங்களுக்கு வந்து காரம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஸோ மஞ்சளும் மிளகுத்தூளும் மட்டும் பிஞ்சு ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்தா போதும். இல்லைன்னா பால் ரொம்ப மஞ்சள் மஞ்சேன்னு ஆகிடும். நீங்கள் இந்த மாதிரி மைல்டாக சேர்த்து கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நைட்டு நேரத்தில் குழந்தைகள் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்கள் பால் செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப தொண்டைக்கு இதமாக இருக்கும். தொண்டையில் உள்ள அவங்களுக்கு அந்த கிருமிகள் எதுவும் இப்போ வந்து நம்ம கொரோனா பயத்தில் வந்து இந்த தொண்டையை தான் பாதுகாப்பாக வச்சுக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஸோ அடிக்கடி நீங்கள் வந்து ராத்திரி நேரத்தில் நார்மலாக மில்க் கொடுக்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மிளகு, பனங்கற்கண்டு, நாட்டு சக்கரைலாம் சேர்த்து கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் சேஃபாக இருப்பாங்க. ஸோ நம்ம குழந்தைகளை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி மிளகு பால் செஞ்சு கொடுத்து ஆரோக்கியமாக பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Home Kitchen சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு கைப்பக்குவம் உங்கள் வீட்டிலும் கமகமக்கட்டும். வாழ்க வளமுடன்.